சாலைகள் இவை வெறும் தார் ஊத்துன ரோடுகள் இல்ல. இது ஒவ்வொரு நொடியும் நம் விதியை எழுதப் போற ஒரு சண்டைக்களம். பல பேருக்கு தெரியும் நம்ம ரோட்ல சுத்திட்டு இருக்கிற பைத்தியக்காரத்தனமான டிரைவர்கள் பத்தி. இந்த சம்மர்ல மட்டும் ஏன் ஆளுங்க இப்படி பதட்டமா ஓட்டுறாங்க? நிறைய நேரம் அது வெறும் அதிக நம்பிக்கைதான். நான் மட்டும் சேஃபா இருக்கேன்னு நினைக்கிற ஒரு அலட்சியம். ஆனா ஒரு விபத்து நடக்கும்போது அது உங்களை மட்டும் பாதிக்காது. உங்கள் கார் ஓட்டுறதுனா அது ஒரு குடும்பத்தோட சேஃப்டி. நீங்க வண்டி ஓட்டுறீங்கன்னா ஒரு ஓட்டுநர் பயிற்சி ஆசிரியரோட கண்ணோடு பார்க்கணும். ரோட்ல இருக்கிற நுணுக்கங்கள்ல பாதி பேருக்கு தெரியாது. டிரைவர் சீட்டுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த பொறுப்பு. நம்ம எல்லாரும் செய்யற பெரிய தவறு என்ன தெரியுமா? ரோட்ல இருக்கிற கோட்டை பார்த்துக்கிட்டே திரும்புறது. அது நூறு சதவீதம் தப்பு. சிவப்பு விளக்குகள் கூட ஒரு தகவல்தான். அது டைமிங்க முடிவு பண்ண உதவும். ஒன் வே சாலைகள்ல ஒரு வசதி, ஸ்பீடு லிமிட்டுக்கு ஏத்த மாதிரி லைட்ட டைமிங்ல வச்சிருப்பாங்க. ஹார்ன் சத்தம் அவங்க கவனத்தை வர வைக்கும். இது உங்க உயிர் காக்கும். மோதல் உறுதி என்றால் நீங்க எந்த பக்கம் போவீங்க? ஓட்டுறதுங்கிறது சும்மா ஒரு வேலை இல்ல, அது தொடர்ச்சியான தேடல். ஒரு நொடி கூட நீங்க சும்மா ஓட்டக்கூடாது. அதனால்தான் பேசிக்கிட்டே ஓட்டுறது கவனம் சிதறும்னு சொல்றாங்க. நீங்க முழுக்க டிரைவிங்ல கவனம் செலுத்தினா எதிர்பார்ப்பதை விட அதிக தகவல்களை சேகரிப்பீர்கள்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.